Fasting நம்ம வந்து சாப்பாட்டை தள்ளி போடுறது அல்ல சாப்பாடு சாப்பிடாம வந்து இருக்கிறதுக்கு பேர் ஃபாஸ்டிங்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம். கிடையவே கிடையாது. ஃபாஸ்டிங் அப்படின்றது நம்மளோட உடம்பை வந்து ரீசெட் பட்டன் கொடுத்து ரீசெட் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான ஒரு டூல். யாரெல்லாம் ஃபாஸ்டிங் பண்ணலாம், யாரெல்லாம் ஃபாஸ்டிங் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஃபாஸ்டிங் யார் யாரெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னா வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்க ஃபாஸ்டிங் பண்ண வேண்டாம். அப்புறம் வந்து ரொம்ப அதிகமான பிபி ஃப்ளக்சுவேஷன்ஸ், எனக்கு திடீர்னு ரொம்ப அதிகமாகும் திடீர்னு கம்மியாகும் அப்படின்னு இருக்கவங்க, chronic kidney disease C K D, so T two type two D M, C V D cardiovascular diseases, hypertension and kidney patients வந்து அந்த மெடிக்கல் அட்வைஸ் இல்லாமல் ஃபாஸ்டிங் பண்ண வேண்டாம். இப்போ நான் வந்து என்னோடய மிட் டுவெண்ட்டிஸ் மிட் தேர்ட்டிஸில் இருக்கேன், எனக்கு வந்து இன்னும் என்னோடய ஹெல்த்தை இம்ப்ரவைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஃபாஸ்டிங்கை வந்து ட்ரை பண்ணலாம். intermittent fasting நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஃபிசிக்கல் கலோரிஃபிக் நீட்ஸும் வந்து தேவைப்படும், உங்களோட மென்டல் ஃபெட்டிகும் வந்து எவ்வளோ நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு வேளை வந்து சமைக்காத உணவுகள், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பயிராக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு வேளை வந்து நீங்கள் வந்து உங்களோட சிக்கன், உங்களோட ஃபிஷ்ஷு, இல்லை நீங்கள் வந்து உங்கள் வந்து ஒரு நல்ல வெல் கார்ப் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சமைச்ச சாப்பாடு, மீல்ஸ் மாதிரி, இல்லை பிரியாணி மாதிரி, அதை வந்து ஒரு வேளையில் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வேளை தான் வந்து குக்குடு ஃபுட் சாப்பிடுவீங்க, இன்னொரு ஒரு வேளை வந்து அன்குக்குடு ஃபுட் சாப்பிடுவீங்க. ப்ரிஃபரபிளி நீங்கள் குக்குடு ஃபுட் வந்து வித்தின் சன்செட்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட மீட்டாக இருக்கட்டும், இல்லை உங்களோட வெரி வெல் குக்டு ஃபுட்டை வந்து அதுக்குள்ளே முடிச்சுக்கணும். ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் வந்து உங்களோட raw vegetables or this sprouts அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த டயட்டை நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்புல தேவையில்லாமல் இருக்கிற கொழுப்புகள், தேவையில்லாமல் இருக்கிற அந்த இது மெட்டபாலிக் ஸ்பைக்ஸ், மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹார்மோனைஸ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். டார்க் பேச்சஸ் எதனா இருந்தால் குறையும், டார்க் சர்க்கிள்ஸ் குறையும், உங்களோட ஃபேஸே வந்து பிரைட்டன் ஆகிறத வந்து பார்க்கலாம். All because your gut is being destressed. உங்களோட வயிற்றுக்கும் உங்களோட செரிமான பாதைக்கும் வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸு குறையிறதுனால இதெல்லாம் வந்து ரொம்பவே வேகமாக நடக்கும். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுமா, நான் வாழ்க்கை முழுக்க ஃபாலோ பண்ணணும்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஏஜ், உங்களோட நியூட்ரிஷன் தேவைக்கேற்ற மாதிரி உங்களோட டயட்டில் வந்து அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். இதுதான் வந்து intermittent fasting. இதை பற்றி எதனா டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் போடலாம். We will further ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் வந்து அதை பற்றியும் வீடியோஸ் வந்து போடுவோம்.